திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், இங்கே புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து ஒரு வருட காலமாக வந்து திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த திருப்பணியின் காரணத்தை காட்டி என்ன அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னா, அங்கே இருக்க சிலைகளை வந்து வேற இடத்துக்கு இடம் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்படி மாற்றப்படும் போது அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் நிலைக்கு போயிட்டாங்க. இவ்வளோ வருஷமாக நாங்கள் பல்லாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலை நாங்கள் இது பண்ணுறோம், உங்களால் பாதுகாக்க முடியலன்னா நாங்கள் பாதுகாக்கிறோம், தயவுசெய்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. அப்படியும் அவர்கள் எதுவும் கேட்கவில்லை. கேட்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்டர் இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க, ஜேசிட்டு இருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ஒரு ஏற்கனவே ஒரு கட்டத்தில் மிரட்டுறாங்க, ஒரு கட்டத்தில் இறங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு இது ஒரு சூழல் ஒரு கைகலப்பு ஆயிடணுமோன்னு ஒரு நிலைமைக்கு கூட போயிருந்தது. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன அங்கே இருக்கிற ஒரு பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்கனவே வெள்ளை கோயிலில் இந்த மாதிரி கோயில் சிலை எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, அந்த சிலைகள் வந்து நீங்கள் வந்து மாற்றி தான் திருப்பி கொடுத்தீங்க, காணவே இல்லைன்ற மாதிரி ஆயிருக்கு. அதே மாதிரி மடவிழாவில் நீங்கள் வந்து சிலை கொடுத்தீங்க, ஆனால் இதே சிலை வரல. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் சொல்கிறீங்க, இந்த சிலை போயிட்டு இதே சிலை தான் வரும்னு இருந்திருக்கு, உறுதியும் நீங்கள் தரல. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி நீங்கள் அனுமதிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோயில் திருப்பணிக்கு அவங்க அனுமதி தான் கொடுத்துருக்காங்களே தவிர நாங்கள் தான் பக்தர்களை தான் நாங்கள் வந்து செலவு பண்ணுறோம், அறநிலையத்துறை இருக்கிறதே வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவ்வளவு நாளைக்கு இந்த அறநிலையத்துறையினுடைய செயல்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலை காணாமல் போச்சு, சிலை திருட்டு, சொத்து திருட்டு, நகைகளை எல்லாம் நாங்கள் வந்து எடுத்து உருக்குகிறோம்னு சொல்லி அதன் மூலமாக நகை திருட்டு இப்படின்னு சொல்லிட்டு கோவில் உள்ள பல விஷயங்களை வந்து கோவில்கள் காணாமல் போயின, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி பல சட்டவிரோத செயல்களை செய்தது மட்டும் இல்லாமல் கோர்ட்டே கண்டித்தும் கூட இவர்கள் அதை எதையுமே கண்டிக்காம அப்படியே செய்து கொண்டிருந்தார்கள். அதையும் இந்த இந்து சமுதாயம் கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்த ஒரு நிலைதான் இருந்தது. கோயிலில் போய் எவ்வளவோ பக்தர்கள் கோவிலுக்கு கூட்டம் வருது, அங்கே கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வருவார்களே தவிர இந்த மாதிரியாக அங்கே நடக்கக்கூடிய அநீதிகளை கண்டு இதுவரை இந்து சமுதாயம் கொந்தளிக்கவில்லை. அப்படி இருந்தது. அதனாலதான் இவங்க வந்து மேலும் மேலும் தவறுகளை செய்து வர முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலை மாறி இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான மாற்றம் தெரிகிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அநியாயம்ங்கிறது மேல வரைக்கும் இப்ப ரீச் ஆயாச்சு. இதுக்கு மேல ஒரு அநியாயமே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அறநிலையத்துறை இன்னைக்கு கோவில்கள்ல ஒரு அநியாயத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் சொல்வதோட அராஜகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த அராஜகங்களை காண்டு இங்க இருக்கக்கூடிய மக்களாலேயே தாங்க முடியாமல் அவர்களாக இனி வந்து பொங்கி எழுந்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பல கோவில்கள்ல அறநிலையத்துறை வந்தாலே அவர்களை விரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதன் பிரகாரம் தான் இன்னைக்கு இந்த கோவில் சிலைகளை எடுத்து செல்வதற்கு அவர்கள் அனுமதிக்க முடியாது என்று பக்தர்கள் தானாக அந்த இடத்துல குழுமி பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அதுல ஒரு பெண்மணி முதல்ல எடுத்தோடனே அவங்க பேசுறாங்க. அவங்க பேசும்பொழுது சொல்லுவாங்க, இந்த சிலைகளுக்காக நான் உயிரையும் கூட கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை விட்டுட்டு போங்க, நாங்களே பாதுகாக்கிறோம், அறநிலையத்துறை அப்புறம் எதுக்காக இருக்கீங்க? இந்த சிலைகளை எல்லாம் உங்களால் பார்க்க முடியாது, கவனிக்க முடியாது, பாதுகாப்பு தர முடியாதுன்னா நீங்க எதுக்கு அறநிலையத்துறை இந்த கோவில நீங்க இருக்கணும், நீங்க கோவிலை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாமே கேட்கிறாங்க. இதே கேள்வியை தான் இந்து அமைப்புகள் இவ்வளவு வருடமாக கேட்டுக்கொண்டு வந்தன. அறநிலையத்துறையினுடைய வேலை என்ன? ஒரு கோவில்ல நிர்வாகம் சரியில்லை என்று சொல்லி கூட நீங்கள் கோவிலுக்குள்ளார நீங்க வர்றீங்க. அப்ப அந்த நிர்வாகம் சரியான பிறகு அந்த கோவிலை விட்டு வெளியேறுவது தானே உங்களுடைய வேலை, அதுதானே உங்க சட்டமும் சொல்கிறது. ஆனால் இத்தனை கோவில்களை எடுத்தோம் என்று மார்த்தட்டிக் கொள்ளக்கூடிய அறநிலையத்துறை இதுவரை இத்தனை கோவிலை நிர்வாகத்தை சரிப்படுத்தி ஒப்படைத்து விட்டோம் என்று எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? எங்குமே சொன்னதே கிடையாது. அதை தான் இன்னைக்கு இந்த இந்து சமுதாயம் அங்க கேட்டிருக்காங்க. இதை தான் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களும் அதற்கு முன்னாடி திரு வேதாந்தம் அவர்களும் மிகப்பெரிய யாத்திரைகளை எல்லாம் நடத்தி அறநிலையத்துறையை கோவிலை விட்டு வெளியேறு என்று போராட்டங்களை துவக்கினார்கள். அன்றிலிருந்து இந்த போராட்டம் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது பக்தர்களும் அந்த கோவிலை சார்ந்தவர்களுமே இந்த போராட்டத்தை இன்னைக்கு கையில் எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன். இதே போலதான் ஒரு போராட்டம் நடந்தது. அதில் இந்துக்கள் வெற்றி பெற்றார்கள். நேயர்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். சென்னிமலை கோவிலில் இதே போன்ற ஒரு போராட்டம். சென்னிமலை கோவிலும் அறநிலையத்துறை வசம் உள்ள ஒரு கோவில் தான். ஆனால் அந்த கோவிலை சுற்றி கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிப்பதற்காக அந்த வந்த பொழுது அந்த கோவிலுடைய அந்த பகுதியினுடைய பெயரையெல்லாம் மாற்றுவதற்காக அங்கு துணிந்த பொழுது இதே போல இந்துக்கள் தன்னெழுச்சியாக அந்த பகுதியில் வந்து பக்தர்கள் வந்து போராட்டம் நடத்தினார்கள். அப்படி போராட்டம் நடத்தினதுடைய விளைவாக என்ன நடந்ததுன்னா அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த கிறிஸ்தவர்களுடைய முயற்சியானது அன்று முறியடிக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த கோவில்ல இந்த கோவில்களை எல்லாம் நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு எப்படி கோவில்களை கொள்ளையடிக்கிறார்கள், எப்படி அந்த கோவில்களை எல்லாம் செய்கிறார்கள் என்பதற்கு இந்த செய்தியின் ஒரு உதாரணம். அதுல நல்லா பார்க்கும்பொழுது அதுல அந்த அம்மா சொல்கிறது, நீங்க இப்ப கோவில்ல இந்த சிலைகளை எல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா இதே சிலை தான் திரும்ப வருமானு எங்களுக்கு தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க சிலையை வந்து சிலை திருட்டுக்கு ஊக்குவிக்கிறா போல இல்லை இருக்கு இது. நீங்க போனா அந்த சிலை திரும்ப கேரண்டியா திரும்ப வராது அப்படின்னு சொன்னா இந்த சிலையை பாதுகாக்கத்தான் நாங்கள் எடுத்து செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு அது எப்படி ஒரு அரசாங்கம் வந்து திரும்ப அதே சிலையை கொண்டு வந்து கொடுக்காம இருக்கும்? ஏற்கனவே 2-3 கோவில்கள் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி நடந்த சம்பவத்தை அந்த அம்மா கோட் பண்ணி வேற பேசுறாங்க. அப்படின்னா நீங்க நல்லா பாருங்க, பொன் மாணிக்கவேல் அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டை வைத்து கொண்டிருக்கிறதையும் பாருங்க. அப்ப எப்படிப்பட்ட சில நவீன முறையில் இப்ப இந்த மாதிரி நீங்க குடமுழுக்கு நடக்க போகிறது, அதனால இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லை, அதனால நாங்கள் சிலைகளை எடுத்து போகிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த சிலைகளை என்ன செய்ய போகிறார்கள்?
இந்த கேள்வி வருது. அதுவும் சொல்ல போனா அதுல அந்த அம்மா சொல்லுது, ஒரு வருஷமா இந்த கும்பாபிஷேகத்துக்காக புனரமைப்பு பண்ணி நடத்திட்டு இருக்காங்க, அப்பெல்லாம் வந்து நீங்க எடுத்துட்டு போகாம இந்த சிலை இப்பயே நீங்க எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. நியாயமான கேள்வி. நீங்க அப்பவே இல்லை இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும், அப்புறம் எப்படி திடீர்னு இப்ப மட்டும் உங்களுக்கு இந்த சிலைகள் மேல உங்களுக்கு எப்படி இது வந்ததா, அக்கறை வந்துச்சா? அப்ப இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு வந்து எழுகிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி அறநிலையத்துறையினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருந்ததுனால இந்த கேள்வி இங்கு எழுவது வந்து நியாயமானது. அதற்கு அடுத்ததாக நம்ம இதில் விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கோவிலுடைய குடமுழுக்குக்கு கூட நாங்க தான் பெரிய அளவுல பண உதவி செய்து கொண்டிருக்கிறோம், இது கூட அறநிலையத்துறை வந்து போட்டு பண்ற மாதிரி எங்களுக்கு இது பெரிய அளவுல ஒன்றும் செய்யல, நாங்க தான் பண்றோம். அப்ப இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகமா அவர்களே செய்ய போகிறார்கள். இந்த சிலைகளை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிக்கிட்டு திரும்ப அந்த சிலை வருமா அப்படிங்கிறதுக்கு ஒரு கேரண்டி கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற ஒரு இடத்துல எதற்காக அறநிலைத்துறை இருக்க வேண்டும்? ஏற்கனவே நாங்கள் வந்து 30,000 சொச்சத்துக்கு மேல உள்ள கோவில்களை, 36,000 சொச்சம் கோவில்களை நாங்கள் கையகப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்ப திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருடங்களுக்கு முன்னாடியே கூட நாங்கள் வந்து புதிதாக இத்தனை கோவில்கள், 1700 கோயில், 2000 கோயில் கேட்டோம், நாங்கள் எங்கள் கைவசம் தனியார் கோவில்களை எங்கள் கைவசம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவையும் எடுத்துக்கொண்டு விட்டு என்ன பண்ண போறீங்க? அப்ப எல்லா இடத்துல இருந்தும் இதே போல செய்ய போறீங்களா? அப்ப இப்ப புதுசாக வந்து சேகர் பாபு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். இதுதான் வந்து ஆன்மீக அரசு, அதாவது இந்த இருக்கக்கூடிய கோவில்களுக்கு பொற்காலமான அரசு அப்படின்னு எல்லாம் சொன்னார். சொல்லிட்டு இத்தனாயிரம் கோயில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் செய்தோம் அப்படின்னு சொன்னார். அப்ப இத்தனாயிரம் கோவில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் செய்தோம் என்று சொல்லும் பொழுது அந்த கும்பாபிஷேகங்களிலும் இது போன்ற சம்பவங்கள் நடந்தனவா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு இப்ப வருகிறதா இல்லையா சொல்லுங்க. ஏற்கனவே கூட நம்ம பார்த்தோம், அரியலூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு கோவில்ல வந்து அந்த கோவில கும்பாபிஷேகமே மக்களே அவர்களுடைய பணத்தை போட்டு அந்த கிராமத்துல கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆனா அதற்கு பின்னாடி போய் அறநிலைத்துறை தங்களுடைய போர்டை வச்சு நாங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம்னு சொன்னாங்க. இந்த சம்பவத்தை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அப்ப இதையெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இப்ப பாருங்களேன், இப்ப அன்னூர் பக்கத்துல வரதராஜ பெருமாள் கோவில், அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு மக்களே எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்றதுக்கு அனுமதி தர முடியாது சொல்லி கோவிலுக்கு சீலை வச்ச கதையை நம்ம பார்த்தோம். இதே போலதான் இப்போ ராமநாதபுரம் பகுதியிலும் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தயாராகி இதுவரைக்கும் வந்து அவர்களுக்கு அனுமதி தராமல் இருக்கிறது. இந்த செய்தியும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு கமிஷன் கரெக்டாக போகலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய விட மாட்டாங்க.
அப்போ கோவில் பணத்தை எடுத்து அதை எப்படியெல்லாம் அதிலும் ஊழல் செய்ய வேண்டும். இப்போ அவங்க இஷ்ட பிரகாரம் அந்த கோவிலை வந்து கட்டுறாங்க அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரியான சிலைகள் எப்படி காணாமல் போகும், எத்தனை சிலைகளை எடுத்து செல்வார்கள், எத்தனை சிலைகள் திரும்ப வந்து சேரும், அதற்கான எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. அது என்ன ஆகும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா காணாமல் போனதுக்கான கம்ப்ளைண்ட்டே தர மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு சிலை திருட்டை கண்டுபிடிச்சு வந்தால் கூட அந்த சிலை இந்த கோவிலு தானா அப்படின்னு சொல்லி அதை அடையாளம் காட்டுவதற்கு அந்த கோவிலினுடைய ஈஓ வரமாட்டாங்க. எந்த அளவிற்கு இந்த கோவிலை வைத்து இந்த அரசாங்கங்கள் அதை வந்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இதனால தான் வந்து அன்னிலேருந்து என்ன போராட்டம் நடத்துறாங்க, அறநிலையத்துறையே வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதான் ஊர் மக்கள் சொல்றாங்க, உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா நீ எதுக்கு இருக்க, நான் பாதுகாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் ஏன் சாமியை பாதுகாக்கிறதுக்கு, நீ ஏன் சாமியை தான் நான் கும்பிட முடியும், நீ ஏதோ ஒரு சாமியை கொண்டு வந்துட்டு கொடுத்தீங்கன்னா என்னால் கும்பிட முடியாது. நான் இவ்வளோ நாளாக எந்த கடவுளை வழிபட்டு கொண்டிருந்தேனோ அவர் எங்கிட்ட விட்டுட்டு போ, எங்கிட்ட இருந்து சாமியை பிரிச்சுன்னா நாங்கள் போய் கோயிலை கும்பிட்றதுக்கு எனக்கு எங்கே இருக்கு சாமி என்று அந்த கேள்விகளை எல்லாம் அவங்க அங்கே எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க அதில் முக்கியமாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம அதில் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், இவ்வளவு நாள் நீங்கள் வந்து எதுவுமே இந்த கோவிலுக்கு நீங்கள் கண்டுக்கல, இப்போ திடீர்னு வந்து இந்த சாமி எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நாங்கள் வந்து விட முடியும்? இன்னொன்று, இந்த சாமிகள் இந்த வந்து ஒரு ஸ்ட்ராங் ரூமில் கொண்டு போயிட்டு இந்த சாமிகளை வைப்பதற்கு இந்த சாமிகள்லாம் ஒன்றும் இல்லையே. இந்த விக்கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது எதுக்காக? இந்த கோவிலில் வைத்து வழிபட வேண்டும் என்பதற்காக. அந்த கோவிலில் என்ன மாதிரியான விக்கிரகங்கள் இருக்க வேண்டும் என்பது அந்த ஆகம விதி பிரகாரம் அந்த கோவிலுக்கு தகுந்த மாதிரி அந்த விக்கிரகங்கள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போ தினம் அந்த சாமிக்கு வந்து ஆராதனை செய்ய வேண்டும், அதுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், அலங்காரம் செய்ய வேண்டும், நிவேதனம் செய்ய வேண்டும். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ ஒரு இதில் கொண்டு போய் மியூசியத்தில் வைக்கிற மாதிரி, இல்லை எங்கேயும் கொண்டு போய் அடைச்சி வைக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு போய் அந்த சாமிகளை வந்து ஒரு பொட்டியில் போட்டு பூட்டி வைக்கிறதுக்கு எந்த பக்தன் தான் அதற்கு வந்து அனுமதி தருவான்? அதான் இன்னைக்கு அவங்க கேட்டிருக்காங்க. அது எப்படி வந்து ஒரு சரியான முறைமையாக இருக்கணும்? பாதுகாக்க வேண்டியது உங்க கடமை. நீ அறநிலைத்துறை கோயில் எடுத்துட்டல, அப்போ அந்த கோயிலை வச்சு நீ பாதுகாக்க வேண்டியது தானே, அந்த பாதுகாப்பு உங்களால் ஏன் தர முடியல? அப்போன்னு நீ ஏன் அந்த கோவிலுக்குள்ளார இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் நம்மளுடைய கேள்வி. இதில் அந்த மக்களுடைய போராட்டத்தை தான் நம்மளை வந்து முழுமையாக நாம் பாராட்ட வேண்டியதாக இருக்கிறது. இப்போ பாருங்க, கோவிலுக்காக இனி வந்து மக்கள் வந்து போராட வேண்டிய கூடிய ஒரு கட்டாயத்தில் இந்த ஆட்சி வந்ததிலிருந்து ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோவிலுக்கும், சென்னிமலை கோவிலுக்கும் மக்கள் போராடினார்கள். இன்னும் பல கோவில்கள் அறநிலையத்துறை எடுக்கக்கூடாது என்று சொல்லி அறநிலையத்துறை அங்கிருந்து விரட்டிவிட்டு அதற்காக போராட்டம் நடத்தினார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் பல கோவில்கள் இன்னைக்கு சிறுவாச்சூர் போன்ற கோவில்கள் வந்து உடைக்கப்பட்டன. அதற்கு எதிராக இன்னைக்கு மக்கள் வந்து போராட்டம் நடத்தினார்கள். அதுலேயும் கூட பாருங்க, அந்த கோவில் உடைக்கப்பட்ட பொழுது அந்த கோவிலை வந்து ஒரு புனரமைப்பதற்காக ஒருவர் நிதி வசூல் செய்தார். அப்படி அவர் நிதி வசூல் செய்வதற்காகவே அவர் வந்து தண்டிக்கப்பட்டார். நேர்மையாக நிதி வசூல் செய்து அதிலிருந்து ஒரு பணத்தையும் அவர் எடுக்கல. அது முழுவதும் கோவிலுக்காக அப்படின்னு அவர் வைத்திருந்தவரை மேலே இந்த அரசாங்கம் அவர் மேலே வழக்கு போட்டது. அவர் அந்த நிதிக்கான ஆதாரங்கள் எல்லாம் காமிச்ச பிறகும் கூட அவர் மேலே வழக்கு போட்ட கதைகள் எல்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால இன்னைக்கு இந்த திராவிட அரசாங்கம், இந்த விடியல் ஆட்சி வந்ததிலிருந்து கோவிலுக்காக மக்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் வழிபடுவதற்கு இன்னைக்கு இறைவன் இல்லை என்கக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு அந்த அம்மா அதில் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, இந்த சாமிக்காக நாங்கள் எங்கள் உயிரையும் விட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, இதே தமிழகத்துல ஏன்னா கோவிலுக்காக இந்த தமிழக மக்கள் போராடிய பாரம்பரியம் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஸ்ரீரங்கநாதரனுடைய அந்த விக்கிரகத்திற்காக துலுக்கனிடமிருந்து படையெடுப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே இந்த மக்கள், தமிழக மக்கள் அதற்காக போராடி இருக்கிறார்கள். தங்களுடைய உயிர், உடைமை, தங்களுடைய குடும்பம் எதையுமே அந்த மக்கள் அந்த நேரத்தில் அவர்கள் பார்க்கவில்லை. அந்த எப்படியாவது என்னுடைய அரங்கனை நான் மீண்டும் கொண்டு வந்து இங்கே நான் சேர்க்க வேண்டும், அதற்காக நான் எதையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லி அதற்காக அவர்கள் தலைமுறை தலைமுறையாக போராடிய வரலாறு நடந்த மண் இது. இதே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்காகவும் போராடிய மண் இது. இந்த மாதிரி பல பல தெய்வங்களை மீட்பதற்காக போராடிய மக்கள் உள்ள மண் இது. அந்த போராட்டம் மீண்டும் இங்கே வந்திருக்கிறது. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு அந்நிய படையெடுப்புகளுக்கு எதிராக தங்கள் தெய்வங்களை காப்பாற்றுவதற்காக போராடினார்கள். இன்னைக்கு அதே அந்நிய கைகூலிகளின் பின்னணியில் நடக்கும் ஒரு ஆட்சியினுடைய எதிராக இன்னைக்கு வந்து இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு போராடினால் மட்டும்தான் அவர்கள் வழிபடுவதற்கான தெய்வம் இங்கே இருக்கும் என்பதைத்தான் இந்த செய்தி மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்துகிறது.